Hi friends, welcome to RSD healthy kitchen. நம்ம வீட்டில் மீன், எறா இதெல்லாம் சமைக்கும் போது வீடே நமக்கு ரொம்ப ஒரு கவுச்சி நாற்று அடிக்குங்க. அந்த ஸ்மெல் எப்படி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அதை போக்கலாம். அதாவது நம்ம வீடு ஃபுல்லாகவே நம்ம அன்றைக்கி நல்லா வாசனையாக வச்சுக்கலாம் எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடயே வந்து இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான தக்காளி சட்னி. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் எத்தனை இட்லி எத்தனை தோசை உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க. அவ்வளோ நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அந்த டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். அது எப்படின்றது வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி காஃபி ஃபில்டர் வந்து நம்ம ஃபில்டர் போட்டுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, என்னதான் நம்ம வாஷ் பண்ணாலும் அந்த ஹோல்ஸில் வந்து அந்த காஃபி படை வந்து அடைச்சிக்கோங்க. நம்ம என்ன தான் வந்து வாஷ் பண்ணாலும் போகாது. இல்லைன்னா நம்ம வந்து பின் இருக்குல்லையே, நம்ம வந்து சேஃப்டி பின் வச்சு நம்ம குத்தி குத்தி எடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது மாதிரி அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் கேஸ் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த ஃபில்ட்ரு இருக்க மேல் பக்கத்தை இது மாதிரி கொஞ்சம் நேரம் இதில் வச்சு எடுக்கும் போது நமக்கு எல்லா அந்த இருக்க அடைப்பு எல்லாமே போயிடுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இதுக்காக நம்ம வந்து சேஃப்டி பின்னை வச்சு குத்திட்டு இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. இது மாதிரி நம்ம சூடு பண்ணி போட்டுட்டு இப்போ நான் காஃபி தூள் போட்டுக்கிறேன். காஃபி தூள் போடும்போது ரொம்ப ஃபுல்லாக போட்டுறாதீங்க, ஒரு முக்கால்வாசி போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை நீங்கள் இது மாதிரி ஊற்றும் போது நமக்கு வந்து நல்லா திக்கான ஒரு டிகாஷன் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே நமக்கு ஃபில்டர் ஆகி வருங்க. இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக கிடைக்கணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம சேர்க்கும் போது நமக்கு டிகாஷனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபில்டர் காஃபி யூஸ் பண்ணுவீங்களா, இன்ஸ்டன்ட் யூஸ் பண்ணுவீங்களான்ட்டும் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்போஸ் பால் வந்து காய்க்கும் போது சில டைம் இது மாதிரி தீஞ்சு போயிடும். இது மாதிரி தீஞ்சு போச்சுன்னா நம்ம வந்து தேய்க்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம தேய்க்கலான்ட்டு விட்டுருவோம். இனிமேல் அது மாதிரி விடாதீங்க. இது மாதிரி காஞ்சிருச்சுன்னா உடனே நீங்கள் அதை சுத்தம் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து பேக்கிங் சோடாவோ நமக்கு எதுவுமே தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க இது மாதிரி மாத்திரை கவர் இருந்தாலே போதும். அதாவது காலியான மாத்திரை கவர் இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கீழே ஒண்டி தாங்க நான் எனக்கு வந்து தீஞ்சிருக்கு, அதனால வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நிறைய தீஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நிறைய நீங்கள் மாத்திரை கவரை எடுத்து கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் தண்ணி நான் ஃபுல்லாக நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக இது மாதிரி ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம்லேயே இருக்கட்டும்.
அது நல்லா அது கொதிக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு கொதிச்சு வந்த நேரத்தில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏதாவது ஒரு கத்தியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் நல்லா அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது மாதிரி நம்ம கலக்கும் போது அடியில் இருக்கிறத நமக்கு சீக்கிரமாகவே வந்து இது மாதிரி நம்ம வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கும் போது கீழே இருக்கிற நமக்கு அடி பிடிச்சிருக்கோம் இல்லையா, சைடில் இருக்கிறது எல்லாமே நமக்கு அப்படியே நமக்கு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா அந்த தண்ணியோட கலரு எப்படி மாறி இருக்கு பாருங்க. நல்லாவே கருப்பாயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. 2 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆச்சு. நான் வந்து அந்த தண்ணியெல்லாம் கீழே நான் ஊற்றிக்கிறேன். இது மாதிரி நம்ம தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த நல்லா சூடாக இருக்கும் போது நம்ம இரும்பு நார் இருந்துச்சுன்னா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி தேய்க்கும் போது நமக்கு அந்த அதில் இருக்கிற கரையெல்லாம் வந்து சீக்கிரமாகவே நமக்கு போகும். சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நான் வந்து நல்லா அதை தேய்ச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மாத்திரை கவர்லாம் அது உள்ளே தாங்க இருக்குது. நம்ம அப்படியே நம்ம தேய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சாச்சு. இது கீழே ஊற்றும் போது நமக்கு அதில் இருக்க அடாஸ்லாம் வந்து அந்த ஜிங்கில் போய் அடைச்சிக்கும். அதுக்கு இது மாதிரி நம்ம டிஃபனோ இல்லை சாப்பாடு வாங்கும்போது இது மாதிரி நமக்கு பாக்ஸ் கிடைக்கும். இதில் வந்து ஹோல்ஸ் போட்டு நான் வச்சுருக்கேன். இதில் நம்ம வடிகட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இது மாதிரி வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு நாரில் தேய்ச்சதால நமக்கு நிறைய போயிருக்குங்க. இப்போ நான் ஸ்பூனை வச்சு லைட்டாகவே நான் தேய்க்கிறேன், ரொம்பலாம் தேய்க்கலாங்க. இது மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நம்ம நல்லா அதை கொதிக்க வச்சுட்டோம், அது நமக்கு நல்லாவே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது முக்கால்வாசி நமக்கு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதில் விம் லிக்விட் போட்டுட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக விம் லிக்விட் நான் போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ வெசல் வாஷிங்க்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இரும்பு நார் எடுக்கிறேன்னும் போது இரும்பு நாரில் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாங்க. அதுக்கு தான் நான் இரும்பு நார் யூஸ் பண்ணுறேன். இதே மாதிரி நான் பொறுமையாக தான் தேய்க்கிறேன். நான் உங்களுக்கு தேய்க்கிறது காட்டுறதுக்காக ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி நல்லா அதை தேய்ச்சி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம செய்யும் போது அந்த பாத்திரமுக்கு வீணாகாது. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு பாலோ இல்லை ஏதாவது ஒரு சமையல் செய்யும்போது தீஞ்சு போச்சுன்னா உடனே நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. அது ஒரு நாள் 2 நாள் நீங்கள் விட்டுட்டீங்க, நல்லா ஊறட்டும் அப்படின்னு நினச்சி தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா கூட செட் ஆகாதுங்க, நமக்கு அப்புறம் போகாது. நீங்கள் வந்து இது மாதிரி அந்த பாத்திரம் வந்து டேமேஜ் ஆனவுடனே நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணிட்டோம், தேய்ச்சி எடுத்துட்டோன்னும் போது நல்லா அது சூப்பராக க்ளீன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா புது பாத்திரம் மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்க மாத்திரை கவர் வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன், எறா இதெல்லாம் நம்ம செய்யும் போது வீடே நமக்கு வந்து ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வருங்க. என்னதான் நம்ம சுத்தமாக செஞ்சாலுமே நமக்கு வந்து வீடு வந்து அந்த அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே நமக்கு ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி ஒரு அதிகமாக யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இந்த கடாயை வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேங்க, அதனால் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாத இல்லைன்னா யூஸே பண்ணாத பாத்திரம் பழசு இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்மக்கிட்ட இருக்க கம்ஃபர்ட் இருக்கு இல்லையா, நான் அது சேர்த்துக்கிறேங்க. நான் இது மாதிரி ஒரு பேக்கெட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாட்டிலில் வச்சிங்கன்னா ஒரு மூடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது நமக்கு வாசனை வரும் இல்லையா, அந்த வாசனை வந்து நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே நிற்குங்க. நீங்கள் என்றைக்கு வந்து நான்வெஜ் செய்கிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இது மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு நம்ம ஹாலுலேயோ இல்லை கிச்சன்லேயோ நம்ம வைக்கும் போது நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மீனெல்லாம் கழுவி இருப்போம் இல்லையா, அந்த ஜிங்க் எல்லாமே நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அங்கேயும் நீங்கள் இது மாதிரி இந்த சுடு தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து இது கல் அப்படின்றதால சுடு தண்ணி ஊற்றுறேங்க. நீங்கள் வந்து அந்த ஜிங்க் வந்து உள்ள அந்த டியூப் வந்து பிளாஸ்டிக்காக இருந்தால் கொஞ்சம் ஆற வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது மாதிரி நீங்கள் சூடாக சேர்க்கும் போது நம்ம வந்து ஜிங்க்கும் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். உள்ளே ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்தாலும் நமக்கு வந்து வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சமாக நான் வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலாக ஊற்றிருக்கேன். இது ஸ்ப்ரே பாட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதாங்க இது. இதை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது நம்ம இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனில் அடுப்பெல்லாம் கூட நமக்கு வந்து மீன் வறுத்துருக்கும் போது நமக்கு எண்ணெய் ஆயிருக்கும். நீங்கள் இது மாதிரி லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம ஒரு துணியை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இங்கே ஒண்டி இல்லைங்க, நம்ம வந்து ஸ்க்ரீன் போட்டிருப்போம் இல்லையா, ஜன்னலில் ஸ்க்ரீனு, நம்ம வந்து சோஃபா எல்லாமே இது மாதிரி நல்லா அதை இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணுற கால் மிதி இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விடும் போது நமக்கு கால் மிதி நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் நமக்கு டல்லாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா இது மாதிரி லிக்விடை நல்லா அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூலையோ இல்லை வந்து ஒரு காட்டன் துணியோ நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி துடைக்கும் போது நமக்கு ஃப்ரிட்ஜு நம்ம எப்போவுமே நம்ம பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க ஒரு சின்னதாக ஒரு இருக்கிற அந்த கம்ஃபர்ட் வந்து நமக்கு எவ்வளோ யூஸ் ஆகுது பாருங்கள். நம்ம துணிக்கு கொண்டு யூஸ் ஆகலைங்க, இது எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடே நல்லா வாசனையாக இருக்குங்க எப்போவுமே.
இது பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வந்து இன்விடேஷன்லேருந்து எடுத்த இந்த லோகோங்க. அந்த இன்விடேஷனில் நமக்கு இருக்கும் தெரியுங்களா, அதை எடுத்து இது மாதிரி நான் ஒட்டி வச்சுருக்கேன். நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம குக்கரில் மட்டன் சிக்கன்லாம் வேக வச்சு எடுக்கும் போது நம்ம என்னதான் வாஷ் பண்ணாலும் நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து அந்த குக்கர் அடுப்பில் வைக்கும் போது அதுலேருந்து நமக்கு ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நான்வெஜ் செய்கிற இந்த குக்கர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை கொஞ்சமாக பற்ற வச்சுக்கிறேங்க. நான் ஒரு சின்ன பேப்பரை தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி நம்ம பற்ற வச்சுட்டு நம்ம அந்த குக்கரில் போட்டுக்கலாம். நல்லா அது நல்லா எரியட்டோங்க. இப்போ இந்த குக்கரில் நம்ம அதை போட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு மைல்டாக ஒரு புகை மாதிரி நமக்கு வருது இல்லையா? இது மாதிரி நமக்கு நல்லா எரிஞ்சு நமக்கு வரும்போது அதில் இருக்கிற நம்ம பேட் ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போயிடுங்க. இது நல்லா எரியட்டும். எரிஞ்சதை நம்ம மூடிக்கலாம். இப்போவே மூட வேண்டாம். எரிஞ்சு நமக்கு ஓரளவுக்கு எல்லாம் நல்லா அடங்குனதும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி எடுத்துட்டு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாங்க. அதில் இருக்கிற அந்த நான்வெஜ்ஜோட கவுச்சி ஸ்மெல் எல்லாம் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி மிக்ஸி ஜார் கூட நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போயிடுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நான் வந்து நிறைய டிப்ஸ் வந்து என்னோடய சேனலில் நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக்கு தாங்க ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். இது ஊறுகான்னு கூட சொல்லலாங்க. செம்மையாக இருக்கும். நம்ம இதை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் இல்லை எங்கேயாவது டூர் போகிறோம்னா இதை எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி பெங்களூர் தக்காளியில் நான் செய்கிறேன். நீங்கள் நாட்டு தக்காளியிலும் செய்யுங்க, இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 4-5 டீஸ்பூன் வந்து நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் நமக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். ஒரு 4-5 பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அது வதங்கி வரணுங்க. நமக்கு வந்து அந்த தக்காளி வந்து நல்லா அது மசியணும். நீங்கள் ஒரு நாள் 2 நாள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இதில் கொஞ்சமாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அது வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இதை அரைக்க தான் போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து புளி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணுறதால புளிப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால் புளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு தக்காளி யூஸ் பண்ணும்போது புளி அதிகமாக சேர்க்காதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து அரைக்கும் போது இன்னும் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகாத்தூள் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற காரத்துக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீட்டு மிளகாய் சேர்த்துக்கலாம், இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வைக்கும் போது நமக்கு நல்லா அது வதங்கி நல்லா நமக்கு தொக்கு பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா அது வதங்கி வந்திருக்கு பாருங்க. இதை அப்படியே ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம். நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு நான் அதே பேனை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தாங்க இது வந்து நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், கடுகு, கொஞ்சமாக உளுந்து இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா அதை பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பூண்டை நல்லா அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தாளிக்கும் போது செம்ம வாசனையாக இருக்குங்க. வீடே செம்மையாக மணக்குது. இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்கள் பசங்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களோ வந்து எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னே தெரியாதுங்க. அது பாட்டுன்னு உள்ளே இறங்கிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே நல்லா அது வதங்கட்டும். நமக்கு சிம்லேயே வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும் போது நல்லா அது தொக்கு பதத்துக்கு வந்து கலர் மாதிரி எண்ணெய்லாம் நமக்கு பிரிஞ்சு வரும். சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து உப்பு நான் இப்போ தான் சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம சிம்மில் வைக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா அது நமக்கு தொக்கு பதத்துக்கு நமக்கு ஊறுகாய் மாதிரி நல்லா வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு அருமையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சதா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.